தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்னால் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் மேலே வினோத் எல்லாரும் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியலைங்க. இன்னொன்று நான் பேசுறத வச்சு உங்கள் மனசுலயே நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஆசையை வளர்த்துட்டு இருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. என்னால் இதுக்கு மேலே முடியாதுங்க. உங்ககிட்ட என்னால் பொய்யா நடிக்க முடியாதுங்க. இதுக்கு தான் நான் ஃபோனே எடுத்து பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் உங்கள் அக்கா தான் ஃபோர்ஸ் பண்ணி என்ன பேச வச்சாங்க. இப்போ நீங்களும் என்னால் கஷ்டப்படுறீங்க. என்னை மன்னிச்சிருங்கங்க.
சரி திவ்யா, நான் பாத்துக்கிறேன்.
தேங்க்யூங்க, என்னை மன்னிச்சிருங்க.
சரி திவ்யா.
எந்த இதயம் கொண்டு நீயும் தன் இதயம் தருகா.
இதெல்லாம் தாங்க அன்னைக்கு நான் பேசினேன். என்னை மன்னிச்சிருங்க கார்த்திகேயன். உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும்னு நான் சொல்லலை, என் நிலைமையை சொன்னேன். அதுவும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் நான் சொன்ன வார்த்தை உங்களை இவ்வளோ காயப்படுத்தும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் கிஃப்டை கொடுத்த மோதிரம் நான் வீட்டில் கலட்டி வச்சிருக்கேன், அதை கொண்டு வந்து கொடுத்துருந்தேன்.
பரவாயில்ல திவ்யா, நான் உனக்கு கிஃப்டா கொடுத்தது அது உன்கிட்டே இருக்கட்டும். நான் ஒன்னும் நினைக்கல திவ்யா, நீ அழாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்பா தான் கால் பண்றாங்க. நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டுல, எடுத்து பேசு கார்த்திக். சரிடா. ஹலோ அப்பா. கார்த்திக், எங்கடா வந்துட்டு இருக்க? நான் வந்துட்டேன்ப்பா. சரிடா, சீக்கிரமா வா. சரிப்பா. அப்பா சீக்கிரமா வர சொன்னாங்க, நான் கிளம்புறேன் வினோத். சரி கார்த்திக். ஏன் திவ்யா இப்படி பண்ண?
என்ன புரியல?
ஏன் இப்படி பண்ண?
என்ன பண்ணு?
ஏன்டி இப்படி பண்ண?
என்ன பண்ணு?
நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாது?
என்ன பண்ணு? என் நிலைமைய சொன்னேன்.
அதான்டி அவன்கிட்ட ஏன் சொன்னேன்?
பிறகு யார்கிட்ட சொல்லணும்?
என்கிட்ட சொல்லியிருக்கணும்.
நீங்க தான் ஃபோன் எடுக்கவே இல்லையே.
நான் செத்தாடி போயிட்டேன். அன்னைக்கு நான் பேசலன்னு உடனே வீட்டுக்கு வர தெரிஞ்ச உனக்கு இதை சொல்றதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல? அப்போ அன்னைக்கு நைட் அவன்கிட்ட சொல்லிட்டு எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டு அடுத்த நாள் என் வீட்டுக்கே வந்து என்கிட்ட பேச வந்திருக்க. உன்னால எப்படி முடிஞ்சது அது? ஒருத்தனை காயப்படுத்திட்டுமே உனக்கு தோணல?
அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன்.
சரிடி சொல்லிட்டேன். அப்போ அடுத்த நாளே என் வீட்டுக்கு வந்தல்ல, அப்போ என்கிட்ட சொல்லிருக்கணுமா வேண்டாமா? என்னங்க, நான் கார்த்திக் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமாடி? சொல்லல. ஏன்னா நீ மறைக்கணும்னு தான் இருந்திருக்க.
நான் மறைக்கணும்னு நான் இப்பவும் மறைச்சிருந்துருக்கலாமேங்க.
நீ ஆரம்பத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் மறைச்சுதான் வச்சிருந்த. நானா எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்ட போய் தானே நீ சொன்ன, ஆமாங்க இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு. நீ ஏன் என்னைக்கடி நீ என்கிட்ட சொல்லியிருக்க? எந்த விஷயமுமே நீ என்கிட்ட சொல்லல. எனக்கு எல்லா விஷயமுமே வேற ஆள் மூலியமா தான் எனக்கு தெரிஞ்சது. அப்போ நீ எல்லாத்தையுமே மறைச்சு வைக்கணும்னு தான் இருந்திருக்க. இன்னைக்கு எதுக்கு சொன்ன? தப்பிக்க முடியாதுண்ணா, எப்படி அவன் சொல்லிடுவான்னா? நான் ஒரு விஷயத்தை கூட உன்கிட்ட இருந்து மறைச்சது இல்ல. நான் உன்கிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு தான் நினைச்சிருக்கேன். நான் ஒரு கனவு கண்டா கூட நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நான் உன்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனா நீ இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாதவ மாதிரி என் பைக்ல பின்னாடி ஏறி உட்காந்துட்டு வர. உன் மனசாட்சி உறுத்தல? அவங்க சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம கிட்ட ஷேர் பண்றாங்களே, ஆனா நான் இவ்வளவு பெரிய விஷயத்த அவங்க கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்கேனே அப்படின்னு உன் மனசாட்சி உனக்கு உறுத்தல? இதுல அவன் பேச்ச எடுத்தாலே உன் மூஞ்சி அப்படியே தொங்கி போகுது. ஏன் எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருமேனு பயமா? அவன் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவான்னு உனக்கு பயம் அப்படித்தானே?
நான் அப்படி நினைக்கல.
பிற எப்படி நினைச்ச? உன் வார்த்தையால அவன் வாழ்க்கையை சின்ன பணமாக்கிட்டியடி. அவன் எல்லாத்தையும் இழந்து அவன் வாழாம இருக்காண்டி.
அதுக்கு நான் என்னங்க செய்ய முடியும்?
நீ என்ன செய்ய முடியுமா? அதான் எல்லாத்தையும் செஞ்சுட்டியே.
இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுங்க.
பிறகு எப்படி நடக்கும்னு நினைச்ச? அவன் உன் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கான்னு உனக்கே தெரியும். தெரியும் தானே? சொல்லுடி, தெரியும் தானே?
தெரியும்.
பிறகு உன் வார்த்தை அவனை பாதிக்கும்னு உனக்கு தெரியாதோ?
நான் அவங்க நல்லவங்க, புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சேன்.
அவன் நல்லவன் தாண்டி, ஆனா அவனுக்கு யார் மேல பாசம் வைக்கணும்னு தெரியாம போயிட்டானே. அவன் மட்டும் இல்ல, நானும் தான்.
அப்போ நான் நல்லவா இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமாடி, அதான் உண்மை. நீ நல்லவா இல்ல.
பார்த்து பேசுங்க.
என்னடி பார்த்து பேசணும்?
நீங்க ரொம்ப பேசுறீங்க.
அப்படி தாண்டி பேசுவேன். நான் இவ்வளவு நாளையில நான் உன்கிட்ட என்னைக்குமே கோவப்பட்டது கிடையாது. நீ தான் என் மேல கோவப்பட்டிருக்க, அடிச்சிருக்க. ஆனா நான் தப்பு பண்ணிருக்கேன்னு நினைச்சா அடி வாங்கிக்கிட்டேன், உன்கிட்ட திட்டும் வாங்கியிருக்கேன். ஆனா நீ எது பண்ணாலும் சரியா தான் பண்ணுவேன்னு நினைச்சேன் நான். நீ என்னை அடிச்சதுலயும் நியாயம் இருக்குன்னு நினைச்சேன் நான். ஆனா நீ அவன் வாழ்க்கையே புரட்டி போட்டுட்டு என் வீட்டுக்கே வந்து என்னை அடிச்சு மிரட்டி என்னைய சம்மதிக்க வச்சு கூட்டிட்டு வந்த நீ.
அப்போ உங்களுக்கு என்னைய பிடிக்கலையாங்க? நான் அடிச்சதுனால தான் சம்மதிச்சிங்களா? அப்போ என்னைய பிடிக்காம தான் என்னைய கூட்டிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கீங்களா? என்னைய பிடிக்காம தான் என் பின்னாடி வந்தீங்களா? என்னைய பிடிக்காம தான் போலீஸ்ல எனக்கு கடி வாங்குனீங்களா? சொல்லுங்கங்க, என்னைய பிடிக்கலையா உங்களுக்கு?
உன்னை பிடிக்குங்கிறதுக்காக நீ என்ன தப்பு செஞ்சாலும் நான் ஏத்துக்கிடணுமாடி?
நான் அதை கேட்கல. என்னை பிடிச்சிதான் வந்தீங்களா? இல்லை அன்னைக்கு நான் அடிச்சிட்டேங்கிறதுனால தான் என்னை நீங்க பிடிக்கும்னு சொன்னீங்களா?
அன்னைக்கு நீ அடிச்சதுனாலதான் நான் அப்படி சொன்னேன்.
ஓ அப்படியா? அப்ப என்னை பிடிக்கல அப்படித்தானங்க?
ஆமா,
இனிமே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க பேசுங்க, நான் கேட்குறேன்.
உங்க அப்பா அழுதான்னு சொன்னேன். அன்னைக்கு நான் ஊர் மக்கள் முன்னாடி காலை பிடிச்சி கெஞ்சினே, அதெல்லாம் மிஞ்சிதானே அவனை மாப்பிள்ளைய பார்த்தான். அப்ப அவனுக்கே கெட்டி வச்சிருக்க வேண்டியதுதானே? பிறகு அழுதான்? கார்த்திக் கேட்ட மாதிரி உங்க அப்பா கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிருக்க வேண்டியதானே? அவன் எவன் காலியாத விழுந்து அவன் பொண்ணுக்காக அந்த கல்யாணத்தை நிப்பாட்டியிருப்பான். அதை செய்யாம வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு வீட்டுல உட்காந்து அழுதான்னு சொல்லுத. ஏண்டி அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்த அவனுக்கு இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணும்னு அவனுக்கு தெரியாது? ஒரு பணக்காரன் ஆடு மாதிரி வந்ததும் அவனை வளைச்சு போடலாம்னு நினைச்சிட்டியலோ? இதெல்லாம் யாரடி உனக்கு சொல்லி கொடுத்தா? உங்க அம்மையா இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கவங்களா? எவாடி இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? பணத்துக்காக தானே என்னைய வளைச்சு போட்டியே. என்கிட்ட இருக்கிறத விட கார்த்திக் கிட்ட கம்மியா இருக்குன்னு தானே நீங்க அவனை விட்டுட்டு என்னைய செலக்ட் பண்ணிய. எனக்கு இது தெரியாம உனக்காக நான் எங்க அம்மா கிட்ட ஆயிரம் நேரம் நான் சண்டை போட்டிருப்பேன். எங்க அம்மா கிட்ட மட்டுமா நான் சண்டை போட்டேன்? இன்னும் எத்தனையோ பேர்கிட்ட உனக்காக நான் சண்டை போட்டிருக்கேன். நீ எப்படியாப்பட்டவன்னு எனக்கு தெரியாம.
நான் எப்படிப்பட்டவன்னு சொல்றீங்க? நான் உங்க பணத்துக்காக தான் உங்க பின்னாடி நான் வந்தேன்னு சொல்றீங்களா?
அது தாண்டி உண்மை.
நீ என் பணத்துக்காக தான் என் பின்னாடி வந்திருக்க. அது நான் தான் உன் மேல உள்ள கிறுக்குல அதெல்லாம் நான் கவனிக்காம விட்டுட்டேன். ஆனா எனக்கு இப்போதான் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நானும் நீயும் பழகி எத்தனை வருஷம் இருக்கும் சொல்லுடி? எத்தனை வருஷம் இருக்கும்? நானும் நீயும் பாத்துக்கிட்டது எட்டு மாசம் தான் ஆச்சு. நான் உன்னை பார்த்தனையில இருந்து லவ் தான் பண்றேன். ஆனா நீ என்கிட்ட பணம் இருக்கா இல்லையா பார்த்துதான் எனக்கு ஓகே சொல்லியிருக்க. எனக்கு இது தெரியாம நீ தான் என் உலகம், நீ தான் என் வாழ்க்கை, எனக்கு அப்பா அம்மா கூட தேவையில்ல, நீ மட்டும் போதும்னு நான் இருந்தேன். ஆனா நீ எவ்வளவு தெளிவா இருந்திருக்க. அப்ப நான் தானே பைத்தியக்காரனா இருந்திருக்கேன். என்னடி போட்டு தந்தியா எனக்கு ஆத்தாளும் அவளும்? இதுக்கு தான் டெய்லி எனக்கு சோறு கொண்டு வரியோ? இது தெரியாமல நான் அதே சாப்பிட்டுட்டு உன் பின்னாடி சுத்திட்டாலே என்ன போட்டு கொண்டு வர? வசியமா பைத்தியக்கார மாதிரி சுத்த விட்டுட்டல. உன்னை நான் என் உயிரா நினைச்சேன். ஆனா நீ உன் கால் தூசிக்கு கூட நான் பெறமாட்டேன் நீ நினைச்சிட்ட. அப்படித்தானடி? நான் கோலை, நான் கையால் ஆகாதவன், நான் எதுக்குமே உதவ மாட்டேன் அப்படின்னு தானே என்னைய நீ நினைச்சிட்டு இருக்க உன் மைண்டுக்குள்ள. அதனால தானே எல்லா விஷயத்தையும் என்னால சொல்ல முடியாதுன்னு கார்த்திகிட்ட நீ சொல்லியிருக்க. என்கிட்ட தானடி நீ சொல்லியிருக்கணும். நான் சொன்னது சரிதானே? நீ என்னைய கையாலாகாதவன் தானே நினைச்ச. என்னால அவன் கிட்ட சொல்ல முடியாது தானே நீ நினைச்ச. இவன் சொல்ல முடியாம தவிக்கிறானா இவன் கண்டிப்பா நம்மளை விட்டு கொடுத்துருவான் தானே நீ நினைச்ச. உண்மை என்னமோ அதுதான். நான் அப்படித்தான் நினைச்சேன். நானும் நீயும் என்ன ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கோம். நான் உன் கூட நல்லா பழகினோம்னா எப்போ அது உன்னோட பர்த்டே அன்னைக்கு தான். அதுக்கு முன்னாடியே உனக்கு பூ வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ நீ மனசை மாத்திட்டு நீ அவனை கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே? அந்த அளவுக்கு ஞாபகத்தை நான் கொடுத்துட்டேன். என்ன மறந்துருக்க வேண்டியதானே? ரெண்டு நாள் என்கிட்ட போன் பேச முடியலன்னு அவன்கிட்ட கதறி அழுதுருக்க. அதுக்கு முன்னாடி என்ன நம்ம ரெண்டு பேரும் என்ன போன் பேசிட்டா இருந்தோம்? என்ன தெரிஞ்சிருந்தோம் நீ தெரியாதுன்னு சொன்னவ தானடி நீ போலீஸ் கிட்ட. உன்னால தானடி நான் அன்னைக்கு அடி வாங்கினேன். நீ மட்டும் ஒரு வார்த்தை தெரியும்னு சொல்லியிருந்தா நான் அடி வாங்கி இருந்திருப்பேனா அன்னைக்கு? எல்லாத்துக்கும் காரணமே நீதான். இந்த பிரச்சனையை மனசுல வச்சுட்டு தானே எங்க அம்மா வந்தா. உங்க ஊர்ல வந்து அந்த ஆட்டம் ஆடினா எங்க அம்மா முன்னாடி போதாதுக்கு ஊர் மக்கள் முன்னாடி உங்க அப்பன் காலில் நான் விழுந்தேன். யாருக்காக? உனக்காக. அது எனக்கு இப்போ நினைச்ச கூட எனக்கு அசிங்கமா இருக்கு. அது எப்படி நான் வெக்கத்தை விட்டு அவன் காலில் விழுந்தேன்? அதுவும் உனக்காக நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அன்னைக்கு கூட நீ அழுதுட்டு ஒரு ஓரமா தானே நின்னுட்டு இருந்த. ஒரு வார்த்தை பேசிருப்பியா நீ? உங்க அப்பன் தான் உன்னைய பேசவே விடலையே. எங்க எங்க அம்மா உள்ள வந்துருவாளோன்னு வாசல்லே தானே நின்னா ஐயனார் மாதிரி. என்னமோ அவன் பொண்ணு மேல கைய வச்சவனே கைய துண்டா வெட்டிடுவான்னு சொன்னானாமா? நான் எத்தனை நாள் உன் மேல நான் கைய வச்சிருக்கேன், இப்போ வெட்ட வேண்டியதானே? தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி இருக்காமனா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ உங்க அப்பனும் சேர்ந்துதான் உன்னைய என்ன? ஆமா, எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல. இத்தனை நாள் இந்த விஷயத்த மறைச்சவா இப்ப எதுக்குடி சொன்ன? ஓ, இப்பதானே எனக்கு புரியுது. நம்மளோட இவனுக்கு நிச்சயமாயிட்டு. இனிமே நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்டுதான் ஆகணும். நான் தப்பே பண்ணாலும் அவன் ஏத்துதான் ஆகணும். அவன் எங்க என்னைய விட்டு போயிட போறான்? அவன் தான் கையால் ஆகாதவனாச்சே. எப்படினாலும் நாய் மாதிரி நம்ம பின்னாடி தானே வருவான் அப்படின்னு தானடி நினைச்சிட்ட. கார்த்திக் உன்னைய மறக்க முடியாம இருக்கான். அது எனக்கு எப்படி தெரியும் தானே நீ நினைக்க? நீ மெடிக்கல்ல நிக்கும் போது அவன் மெய் மறந்து உன்னைய பார்த்துட்டு இருந்தான்.
இன்ன வரைக்கும் அவன் மனசுல நீ இருக்க. அவன் உன்னை மறக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் போன் வால்பேப்பர்ல நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட போட்டோவை தான் வச்சிருக்கான். போட்டோலாம் ஒன்னா நீ எடுத்திருக்க, ஆனா அவனை கல்யாணம் முடிக்க முடியாதுன்னு அவன் கிட்ட போன் பண்ணி சொல்லியிருக்க. அவன் உன்னை மறக்க முடியாம தவிச்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டி கூட கூட வாழாம நாகரிகமா அவளுக்கு உடம்பு சரியில்லைல அதனாலதான் வாழாம இருக்கேன்னு சொல்றான். அந்த அளவுக்கு உன்னை அவன் மறக்க முடியாம இருக்கான். உன்னை அவன் மறக்க முடியாம இன்னும் இருக்காம்னா அதுக்கு அவனை என்னடி பண்ணீங்க? அவன் ஒரு நாள் தானே உங்க வீட்டுக்கு வந்தான். ஓ, ஒரு நாள் கூட அவன் விருந்து சாப்பிட்டு தானே போனான்னு, அதான் அவன் உன்னைய மறக்க முடியாம இருக்கான். நீங்க தான் வசியம் போடுறதுல ஒன்னா நம்பர் ஆச்சே. அது அவனுக்கு தெரியாம அவனும் கழுத்தை கொண்டு வந்து நீட்டியிருக்கான் என்னைய மாதிரி வெட்டுங்கன்னு. உனக்கு ரொம்ப தைரியம் என்னடி? தைரியமா இரு தைரியமா இருன்னு தான் சொன்னேன். அதுக்காக அந்த தைரியத்தை அவன்கிட்ட ஏடி கொண்டு போய் காட்ட சொன்னேன்? எவ்வளவு தைரியமா நீ அவன்கிட்டே சொல்லியிருக்க கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு. பாக்க புள்ள பூச்சி மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன காரியம் செஞ்சிருக்க நீ. கேட்டா அப்பா அழுதாங்க, அம்மா அழுதா, என் காதல என் கூட ரெண்டு நாளா பேசல இப்படின்னு எல்லாம் அவன்கிட்ட சொல்லியிருக்க. ஏண்டி நான் ரெண்டு நாள் உன்கிட்ட பேசலனா நீ என்ன செத்தடி போயிருவ? நானும் தானே உன்னை லவ் பண்ணேன், ஆனா நான் பேசாம தானே இருந்தேன். ஆனா உன்னால பேசாம இருக்க முடியல. ஏண்டி இருக்க முடியாதா? என்கிட்ட பேசுறது அவன்கிட்ட பேசிருக்க வேண்டியதானே? அவனும் தானே உன்னை காதலிக்கான். காதலிக்கிறான்னு சொல்றதை விட உனக்கு உரிமைப்பட்டவன் அவன் தானே. என்கிட்ட பேசும்போது உனக்கு இனிச்சுது, அவன்கிட்ட பேசும்போது உனக்கு கசந்துச்சோ? அவனும் பணக்காரன் தாண்டி. இப்போ பாரு, அவன் வேலையே இல்லாம வீட்டுலதான் இருக்கான். ஆனா அவன் கதையும் ஓட தானே செய்து. அவன் ரொம்ப நல்லவன். அவனை நீ கல்யாணம் பண்ணியிருந்தா அவன் உன்னைய ராணி மாதிரி பார்த்திருந்திருப்பான். இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பன். அவனை மாப்பிள்ளைய பார்த்துட்டு அவன் கூட உன்னைய பேச வச்சுட்டு அதை கேட்டுட்டு நீயும் பேசதானே செஞ்ச. உங்க அப்பன் செஞ்சதெல்லாம் சரி, ஆனா இவன்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு கசக்குது. அதுக்கு அவன் பேசி ரெண்டு நிமிஷத்துல அம்மா கூப்பிடுறாங்க, தங்கச்சி கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி நிறைய தடவை அவாய்ட் பண்ணிருக்க. என்னடி வேற என்ன சொன்ன அவன்கிட்ட? உங்க ஃப்ரெண்டு வினோத்தை தான் நான் காதலிக்கிறேன், அவங்கள என்னால மறக்க முடியாது, அவங்க மட்டும் தான் என் மனசுக்குள்ள இருக்காங்க இப்படி எல்லாம் சொல்லி அவனை நீ வேண்டான்னு சொல்லியிருக்க. அவ்வளவு வழி என்னைய நீ காதலிக்கிற? அப்படி நீ என்னைய காதலிச்சிருந்தா நீ சொன்னதை என்கிட்ட வந்து சொல்லி இருந்திருப்பியே. ஏன் சொல்லல? ஏன்னா நீ சொல்லியிருந்தா நான் உன்னை விட்டுட்டு போயிருந்திருப்பேன். உன்னை பத்தின எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். என் காசு பணமும் உனக்கு கிடைச்சிருந்திருக்காது. அப்படி நினைச்சிட்டு தானடி என்கிட்ட சொல்லாம விட்ட. என் வீட்டுக்கு வந்து என்னையா அடிக்கிற, அடிச்சு மிரட்டி என்னைய ஒத்துக்க வைக்கிற. அந்த அளவுக்கு தைரியம், ஆம்பளையே கை நீட்டுற அளவுக்கு அப்படி என்னடி உனக்கு தைரியம் வந்துச்சு? நீ தைரியமா இருக்கணும்னு தானே நான் சொன்னேன். அதுக்காக என்னைய அடி நான் சொன்னேன், கார்த்திக் கூடிய கெடு நான் சொன்னேன். அவ்வளவு தைரியம் உனக்கு. உன்னை என்ன செய்வேன் தெரியுமா? இது மட்டும் ரோடா இல்லாம இருந்தா அதுக்கு கூட என் கை உன் மேல படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்டி.
கொன்றுப்பீங்களா?
எனக்கு அந்த அளவுக்கு அருவருப்பா இருக்கு.
ஓ அப்படியா?
சொன்ன உன்னை தள்ளி போற, அவ்வளவு நல்லவளோ நீ, உத்தமி மாதிரி ஆக்ட் அடி பண்ற.
அப்ப என்ன என்ன சொல்ல வரீங்க? விபச்சாரின்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட நான் கேட்க நேரம்லாம் முத்தம் கொடுத்த எந்த ஒரு மறுப்புமே சொல்லாம அப்ப கூட எனக்கு புரியல பாரேன்.
ஏன்?
இப்பதான் எனக்கு புரிஞ்சிருக்கு.
நான் தூரமா நின்னா கூட என்கிட்ட ஒட்டிக்கிட்டு வந்து நிப்ப. நான் தூரமா பைக்ல உட்காந்துருந்தா கூட காத்து கூட போக முடியாத அளவுக்கு கெட்டி பிடிச்சிட்டு வந்து உட்காந்துருப்ப. எதுக்கு உன்னை நான் விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னா? அதான் வசியம் பண்ணி மயக்கி வச்சிருக்கீங்களாமா, எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்? நான் இவ்வளவு பேச்சு பேசுறேன், இப்ப கொண்டு போய் உன் ஊர்ல விடுவேன், அப்பவும் ஒட்டிக்கிட்டு தான் வருவேன். நாளைக்கு மழுங்கிக்கிட்டு இவ்வளவு பேசினாலும் மனசு கேட்காம உன் ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் உனக்காக வந்து காத்துட்டு நிப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நீங்க மயக்கி போட்டிருக்கீல. அப்படிலாம் உன் மேல மயங்கி கிடக்க எங்க அம்மா முன்னாடியே சொன்னா, நான் தான் கேட்கல. அவ உன்னை என்ன போட்டு மயக்குனா நீ மயங்கி கிடக்குற அப்படின்னு சொன்னா. நான் அப்போ சொன்னேன், அவ எதையும் போட்டு மயக்கல, நான் தான் அவ பின்னாடி மயங்கி கிடக்கேன்னு நான் சொன்னேன். ஆனா அவ தெரிஞ்சுதான் சொல்லியிருக்கா. இப்போதானே ஏன் அம்மா சொன்னதெல்லாம் சரின்னு தோணுது. அவ சரியா தான் சொல்லியிருக்கா. இந்த முட்டா பையனுக்கு தான் புரியல. நான் தான் கட்டுனா உன்னதான் கெட்டுவேன், ஏன்னா நான் பார்த்த முத பொண்ணே நீ தான், இவ தான் என் வாழ்க்கையில வசந்தத்தை கொண்டு வந்தான்னு நான் சொன்னேன். ஆனா இதெல்லாம் பொய்ன்னு நீ நிரூபிச்சிட்ட. எங்க அம்மா ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்னா அப்ப நான் அவளுக்காகவே உன் வீட்டுல இருந்து ஒரு ரூபா கூட வரதட்சணை வாங்க கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா அவ சரியா தான் சொல்லியிருக்கா. ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸோட தான் சேர்ந்திருக்கணும், குப்பை குப்பையோட தான் சேரணும். இப்போதான் எல்லாமே புரிஞ்சுது.
சரியா சொன்னீங்க.
நான் சரியா தான் சொல்றேன். இதை சொல்றதுக்கு நான் கூச்சப்படலையே. நீ குப்பை தானே, அதனால தான் ஒத்துக்கிற.
பேசி முடிச்சிட்டீங்களா? நான் போலாமா?
இன்னும் பேசணும்.
சரி பேசுங்க, அதையும் கேட்டுட்டே போறேன்.
அழுது சீன் போடாத ரோட்ல, அதுவும் இப்படி அழுது அழுது தானே என்னைய ஏமாத்தின.
நான் என்ன செய்யணும்?
அழுது என்னைய அசிங்கப்படுத்தாத.
சரி இப்போ பேசுங்க.
அன்னைக்கு பெரிய பொண்ணு அக்கா கல்யாணத்துல உன்னோட பதில கேட்டேனா, லவ் பண்றியா இல்லையான்னு. அப்பவே உன்னால லவ் பண்றேன்னு சொல்ல முடியல, இன்னொரு நாள் யோசிச்சு சொல்றேன்னு சொன்னேன். சரின்னு நானும் நல்லா யோசிச்சு சொல்லுமான்னு ஒத்துக்கிட்டேன். நீயும் கோயிலுக்கு வந்திருக்க. எத்தனை மணிக்கு வந்த?
ஒன்பது மணிக்கு வந்தேன்.
ஓ, ஒன்பது மணிக்கு வந்துட்டியா? பதில் எத்தனை மணிக்கு சொல்றேன்னு சொன்ன?
பதினோரு மணிக்கு.
நான் எந்திரிச்சது எத்தனை மணிக்குன்னு உனக்கு தெரியுமா? நைட்டெல்லாம் நீ என்ன பதில் சொல்ல போறியோன்னு நினைச்சுக்கிட்டே இருந்ததுனால நான் எந்திரிச்சதே பத்தரைக்கு. அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு. நீங்கெல்லாம் சொன்ன உடனே நாங்க வந்துடணுமோ நாய் மாதிரி? உன்னை பார்க்க அன்னைக்கு வராததுக்கு காரணம் நான் தூங்குனது. இதை சொன்ன நீ என்னை அசிங்கமா நினைச்சிட மாட்டேன்? இந்த ஒரு விஷயம் தாண்டி நான் உன்கிட்ட இருந்து மறைச்சது. ஆனா நீ கேட்டிருந்த நான் அதையும் சொல்லியிருந்திருப்பேன். உன்ன மாதிரி ஒருத்தன் பேச்ச எடுத்ததும் மூஞ்ச தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்க மாட்டேன். உண்மையெல்லாம் தெரிஞ்சு பேர் வந்தானே மூஞ்ச தொங்க போட்டு இருந்திருக்க. நீ எப்படி அப்பட்டவான்னு தெரியாம உன்னால என் கணவனை நான் தொலைச்சிட்டு நிக்கிறேன். என்ன கணவன் தானே யோசிக்கிற?
தெரியும்.
என்னது?
நீங்க ஆஸ்திரேலியா போறது.
சரியா சொன்னேன். நான் ஆஸ்திரேலியா போறது என்னோட கனவு. அதை நான் உனக்காக வேண்டான்னு சொன்னேன். நீ எப்படியாப்பட்டவானே தெரியாம நான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் பாரு. கிறுக்க மாதிரி இருந்துட்டானே, கண்மூடித்தனமா உன்னை நான் நம்பிட்டேனே. அது எப்படி நான் இப்படி இருந்தேன்? உனக்காக நான் எந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்கேன் பாத்தியா? அன்னைக்கு அவன் உன் கையை பிடிச்சு எடுத்துட்டு வரான்னு ரோடுன்னு பார்க்காம நான் அவனை அடிச்சேன். இதெல்லாம் நான் உனக்காகவே செஞ்சேன். ரோடுன்னு பார்க்காம உனக்கு நான் முத்தம் கொடுத்துருக்கேன். சீ, எனக்கே நீ நினைச்ச அசிங்கமாலாம் இருக்கு. உனக்கு இருக்கா? உனக்கு இருக்காது. ஏன்னா உனக்கு அது பழகிட்டு. எப்பவும் வருவான், முத்தம் கொடுப்பான், கெட்டி பிடிப்பான், இதானே பண்ணுவான். அப்படித்தானே நினைச்சேன். அதுதானே உனக்கும் பிடிக்கும்.
நான் போட்டுமா?
இருடி, அசிங்கமா இருக்கும் நான் பேசுறதெல்லாம் கேட்கும் போது. உனக்கெல்லாம் என்னடி அசிங்கம்? குப்பைக்கெல்லாம் எதுக்கடி அசிங்கமா இருக்க போகுது?
நான் போட்டுமா?
என்னடி போட்டுமா போட்டுமான்னு கேட்டுட்டே இருக்க? காதுல கேட்க முடியலையோ?
அந்த அளவுக்கு அசிங்கமாவா பேசுறேன்? நீ நடந்துகிட்டதை விடவாடி நான் அசிங்கமா பேசுறேன்?
நான் போயிருவேன். ஆனா நான் போறதை பார்த்துட்டு நீங்க தடுத்துட்டீங்கன்னா பப்ளிக் பார்த்தா உங்களை தான் அசிங்கமா நினைப்பாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கறேன்.
யாருக்கும் அசிங்கம் வரும்னா நீ நினைப்ப? அதான் நீ எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டியே. இதுக்கு மேலவா ஒரு அசிங்கம் வேணாம் எனக்கு? கார்த்திக உங்க அப்பா மாப்பிள்ளைய பார்த்தான். அவன் ஏன் பார்த்தான்? எங்க அம்மா வந்து உன் வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணதுனால அவன் மாப்பிள்ளைய பார்த்தான் அவனை. அவன் ஏன் வந்து பிரச்சனை பண்ணா? நீ என்னைய போலீஸ் கிட்ட தெரியாதுன்னு சொன்னதுனால. அப்ப இதுக்கெல்லாம் ஆரம்பம் யாரடி? நீ தானே. எல்லா தப்பும் நீ செஞ்சுட்டு மத்தவங்க மேல பழிய போட்டு நீ ஒதுங்கி நிக்கியோ? உன்னால அவன் வாழ்க்கை போச்சு, வேலை போச்சு, அவன் ஒட்டுமொத்த லைஃபையே நீ ஸ்பாயில் பண்ணிருக்க. இதுக்கெல்லாம் என்னடி பதில் சொல்ல முடியும் உன்னால? போதாதுக்கு நீ என் வாழ்க்கையை வேற கெடுக்கணும்னு நினைக்கிற.
பேசி முடிச்சிட்டீங்களா?
ஏன் கேக்குற?
இப்போ நான் பேசலாமா?
நீ என்ன பேச போற? உன்கிட்ட இன்னும் என்ன இருக்கு பேசுறதுக்கு? ஒருத்தன் வாழ்க்கையை ஆல்ரெடி காலி பண்ணிட்ட, அடுத்தாக்குல நான் லைன்ல நிக்கேன். இன்னும் எத்தனை பேரோட லைஃபை ஸ்பாயில் பண்ணலாம்னு இருக்க நீ?
நானும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேனே.
என்ன பேச போற
நான் பேசணும். நான் இப்போ பேசலைன்னா இதுக்கப்புறம் பேச முடியாது. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கறேன். ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிக்கிறேனே.
சொல்லு, அதையும் கேக்குறேன்.
யார் யாரோட லைஃப்ல முதல்ல வந்தாங்கிறது அது அவங்க மனசாட்சிக்கே தெரியுங்க.
நான் வந்தேன்னு சொல்ல வர, அப்படித்தானே?
நான் பேசிக்கிறேனே.
பேசு.
நான் யாரோட லைஃபையும் பிளான் பண்ணி ஸ்பாயில் பண்ணலைங்க. என் நிலைமை அந்த மாதிரி. அதனால கார்த்திகை என்னோட லைஃப் அப்படி ஆயிப்போச்சு. அப்புறம் எல்லாத்தோட ஃபர்ஸ்ட் என்ன நீங்க பெரிய துறை சித்தப்பாவோட நிச்சயதார்த்தத்துல தான் பார்த்தீங்க. நீங்க தான் என் பின்னாடி வந்தீங்க. ஆனா நான் உங்களை கண்டுக்கவே இல்லை. மூஞ்ச எப்பவுமே உருன்னு தான் வச்சிருந்தேன். அப்போ மட்டும் இல்லை, யார் வந்து பேசினாலும் நாங்கள் அப்படி தான் நடந்துக்கணும்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. நானும் அப்படி தான் நடந்துட்டு இருந்தேன். நான் யாருக்கிட்டையும் சொல்லலைங்க எனக்காக பைக் வச்சுட்டு ஊருக்கு வெளியில இருக்க பஸ் ஸ்டாப்ல நில்லுங்கன்னு. நான் யாருக்கிட்டையும் சொல்லலைங்க என்னைய பாதுகாக்கணும்னு. எனக்கு என்னோட அம்மா அப்பா இருக்காங்க. இவ்வளோ நாள் பாதுகாத்தவங்க எனக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் அவங்க பாதுகாத்துக்க மாட்டாங்களா? அவங்க பாதுகாத்துருந்துருப்பாங்களே. நான் யாருக்கிட்டையும் கேட்கலையே என்னைய பாதுகாக்கணும்னு. அன்னைக்கு நான் போலீஸ் கேட்டப்போ நான் தெரியாதுன்னு தான் சொன்னேன். நான் எங்கள் அப்பாவுக்கு பயந்து தான் நான் அதை சொன்னேன். இன்னொரு விஷயம், யாரும் என் லைஃப்ல வந்துடக்கூடாது, அப்போதான் என்னால் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்னு தான் நான் சொன்னேன். ஆனால் அவங்க என் கண்ணு முன்னாடி அடி வாங்கினதை என்னால் பார்க்க முடியலை. அதனாலேயும் என்னவோ அவங்க என் மனசுக்குள்ளே வந்துட்டாங்க. அப்புறம் பெரிய துரை சித்தப்பாவோட கல்யாணத்தில் அவங்க எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணதும் நான் அக்செப்ட் பண்ணணும்னு தான் நினச்சேன். ஆனாலும் கல்யாண வீட்டில் வச்சு சொல்ல வேண்டாமே, கோயிலில் வச்சு சொல்லி எங்களோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேங்க. அந்த நாள் வர்றதுக்கு ரெண்டு நாள் இருந்துச்சு. நானும் அந்த நாள் சீக்கிரம் வந்துடாதான்னு நினச்சேன். அந்த நாள் வரும்போது நான் ராத்திரியெல்லாம் தூங்கலைங்க. அவங்க கிட்ட எப்போ நான் சம்மதம் சொல்லுவேன்னு தான் காத்துட்டு இருந்தேன். அதுக்காக தான் நேரத்தோட நான் வீட்டில் போய் சொல்லிட்டு கோயிலுக்கு நான் வந்தேன். அன்னைக்கு தான் நான் முத முதல்ல போய் சொன்னேன். ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு தான் நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஆனால் அவங்க வரவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு இப்போதான் தெரிஞ்சுது. நான் அவங்களுக்கு சம்மதம் சொல்றதுக்காக தூங்காம இருந்தேன். ஆனால் அந்த குப்பையோட சம்மதம் எனக்கு எதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க தூங்கி இருந்திருக்காங்க. அது எனக்கு தெரியாம போச்சு. அன்னைக்கு கோயில்ல அவங்களோட அம்மாக்கு கீழே விழுந்து அடிபட்டு இருந்தப்போ யாருன்னு தெரியாம தான் ஹெல்ப் பண்ணேன். அதுக்கு அவங்க என்னைய கேட்ட கேள்வி எல்லாம் தெரிஞ்சுதான் ஹெல்ப் பண்ணியிருப்பான்னு அதை நானும் கேட்டுக்கிட்டேன். ஆனா அவங்க தெரியாம தானே சொன்னாங்க. அவங்களாவது தெரியாம சொல்லிட்டாங்க. என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சவங்களே அப்படி சொல்லும்போது தான் என் மனசு வலிக்குது.
அப்புறம் நான் சம்மதம் சொல்ல வந்ததை சொல்ல முடியாம மனசுல அடக்கிக்கிட்டு மனசுல சுமந்துட்டு இருந்தேன். இவ்வளவு பிரச்சனையும் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கைக்குள்ள கார்த்திகேயன்னு ஒருத்தங்க வந்தாங்க. அவங்க யாரு, எப்படி இருப்பாங்க, என்ன குணம் எனக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க மனசுலயும் ஆசையை உண்டாக்குற அளவுக்கு என் நிலைமை ஆயிப்போச்சு. நான் தப்பு பண்ணிட்டேன். என் மனசுல இருக்க ஆசையை கொண்டுட்டு எங்க அப்பாவோட ஆசையை நான் நிறைவேற்றிருக்கணும். அது என்னால செய்ய முடியாம தான் தவிச்சிட்டேன். நான் தான் தவிக்கிறோம்னா எங்க அம்மாவும் என் கூட சேர்ந்து நான் விரும்பினவங்க கூட ஏன் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாங்க. என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. எங்க அப்பாவுக்காக என்னை கட்டிக்கணும்னு வந்தவங்க கூடயே நான் ஃபோன் பேசிக்கிட்டு, நான் விரும்பினவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது நான் அவங்க கூடயும் ஃபோன் பேசிக்கிட்டு என்னால முடியல. என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. என் பிறந்த நாள் வந்துச்சு. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் விரும்பினவங்க என்னைய சந்தோஷப்படுத்தினாங்க. நான் என்னைக்குமே அவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிச்சதில்லை. ஆனா அன்னைக்கு அந்த நிமிஷம் நான் சந்தோஷமா இருந்தேன். நான் விரும்பினவங்க சொன்னாங்க, ஒரு நாள் தானே நான் உன்கிட்ட வந்து பேசினேன், நான் பேசினதெல்லாம் மறந்துட்டு அவனை கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியதானேன்னு கேட்குறாங்க. நெருக்கமா வந்து பேசினது என்னமோ அன்னைக்கு மட்டும்தான். ஆனா அவங்கள நான் எத்தனை நாளா மனசுல சுமந்துட்டு இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியலையா? அவங்கள மனசுல வச்சுக்கிட்டு என்னால எப்படி இன்னொருத்தங்க கூட சகஜமா பேச முடியும்? பொண்ணுங்களுடைய நிலைமை பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் புரியும். இது ஆம்பளைக்கு ஒரு காலமும் புரியாதுன்னு நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். பர்த்டே நைட்ல எனக்கு அவங்க கொடுத்த சந்தோஷத்தை விட அடுத்த நாளே இடியை இறக்குற மாதிரி கார்த்திகேயன் வந்தாங்க. நான் அவங்க அன்னைக்கு வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது எல்லாத்தையும் விட அவங்க நான் விரும்பினவங்களோட ஃப்ரெண்டா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் விரும்பினவங்க கேட்டாங்க, ரெண்டு நாள் நான் ஃபோன் பேசலன்னா என்ன செத்து போயிடுவேன்னு. கிட்டத்தட்ட நான் செத்ததுக்கு சமமாக தான் அவங்கள தேடி வந்தேன். அன்னைக்கே அவங்க சொன்னாங்க, என்னை மறந்துட்டு என் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கோன்னு. நான் அப்படியே போயிருந்திருக்கணும். ஆனா அவங்களுக்கு மனசு கேட்காம அவங்க என்ன போவே விடலை. அன்னைக்கு வந்து அவங்கள நான் அடிச்சு மிரட்டினேன்னு சொன்னாங்க. ஆனா நான் பொண்டாட்டிங்கிற உரிமையோட தான் வந்தேன். தான் பொண்டாட்டியை இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு யாருக்குமே மனசு இருக்காதுன்னு நினைச்சுதான் நான் வந்தேன். ஆனா அந்த உரிமை எனக்கு இல்லைன்னு இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த உரிமை அப்பவே இல்லாம தான் இருந்திருக்கு. ஆனா நான் தான் புரிஞ்சுக்கல. அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு நீ எப்படி என்னை பார்க்கறதுக்கு வந்தேன்னு நான் விரும்பினவங்க கேட்டாங்க. நான் சொன்ன கார்த்திகேயன் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா என்னால எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா கார்த்திகேயன் கூட என் நிலைமையை சொன்னது புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனா நான் விரும்பினவங்க என் நிலைமையை எடுத்து சொல்லியும் புரிஞ்சுக்கல. அதனாலதான் நான் அவங்க கிட்ட சொல்லாம இருந்தேன். எதையும் மறைக்கணும்னு நினைச்சு நான் மறைக்கல. அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். அன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. உனக்கு பூ வச்சுட்டு போயிருக்காங்க, அந்த நிமிஷமே உன்னோட விருப்பத்தை அவங்க கிட்ட சொல்ல முடியலையான்னு அவங்க கேட்டாங்க. என்னால முடியலைங்க, நான் பொம்பளைங்க, என்னால முடியாது. அப்பாவுக்கு அந்த இடத்துல தலைகுனிவை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அதையே சொல்லலைன்னு அவங்க கேட்டாங்க. நான் அப்பவே புரிஞ்சிருந்திருக்கணும், இவ்வளவு கேட்கறவங்க உன் மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க திவ்யான்னு. ஆனா நான் அப்போ கூட சரி அவங்க ஃப்ரெண்டு மேல உள்ள பாசத்துல அப்படி சொல்றாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போதான் எனக்கு எல்லாமே புரியுது. இப்போ என் காதல் உங்களுக்கு புரியாம போச்சோ? அப்போவே என்னோட காதல் செத்து போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே அவங்களுக்கு என்னால எதுவுமே சொல்லி புரிய வைக்க முடியாது.
எங்க அப்பா நான் விரும்பினவங்களுக்காக அவங்க அம்மா சம்மதம் கிடைக்கிற வரைக்கும் என் பொண்ணை நான் எவ்வளோ நாள்னாலும் வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொன்னாங்க. ஆனால் நான் விரும்பினவங்க எங்கள் அப்பா மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே சுக்கு நூறு அன்னைக்கு ஒரு நாளையில உடைச்சிட்டாங்க. எங்கள் அப்பாவை அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க, அவங்களோட காசுக்காக தான் அவங்களோட பொண்ணு அவ விரும்பினாங்கிறதுக்காக அவங்க கூட விட்டேன்னு சொல்றாங்க. நான் விரும்பினவங்க சாப்பிடாம வராங்கன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சு அப்பா அம்மா கிட்ட சொல்லி சாப்பாடு கொடுத்து விட சொன்னாங்க. அந்த சாப்பாடோட பாசம் தான் கலந்துருந்துச்சு. அதை கூட புரிஞ்சுக்காம வசியம் போட்டு தரீங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைங்க. நாங்க அப்படியேப்பட்டவங்க இல்லைங்க. யாரோட காசுக்காகவும் நாங்க அலைஞ்சவங்களும் இல்லை. அவங்க சரியா சொன்னாங்க, ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸோட தான் சேரணும், குப்பை குப்பையோட தான் சேரணும்னு. விரலுக்கு ஏற்ற விக்கத்தை தான் பார்த்துக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என் செலெக்ஷன் தப்பாயிடுச்சு. அவங்க என்னைய குப்பைன்னு சொன்னாங்க, நான் ஒத்துக்கிறேன், நான் குப்பை தான். ஆனால் அவங்கள நான் கோபுரமாக தான் பார்த்தேன். நான் பேசும்போது அடிக்கடி நான் விரும்பினவங்கன்னு தான் சொன்னேன். ஏன்னா நான் தான் அவங்கள விரும்பினேன். அவங்க என்னைய விரும்பலன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி என்னை லவ் பண்ணுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தினதுக்கு அவங்க கிட்ட என்னோட மன்னிப்பை சொல்லிருங்க. நான் பொய்யா காதலிச்சேன்னு அவங்க சொன்னாங்க. நான் யாரையும் பொய்யா காதலிக்கலைங்க. நான் அவங்கள மட்டும்தான் விரும்பினேன். அதுவும் அவங்கள நான் உண்மையாக தான் காதலிச்சேன். யாரோட காசு பணத்துக்காகவும் யாரையும் நான் வளைச்சு போடலை. என் குடும்பமும் அப்படி இல்லை. இத்தனை நாளா காலேஜுக்கு என்னைய பைக்ல ஏற்றிட்டு போய் விடுவாங்க. அதே மாதிரி ரிட்டனும் கூட்டிட்டு வருவாங்க. ரோடுன்னு கூட பார்க்காம அவங்கள நான் உரைச்சிட்டு நின்னுன்னு சொன்னாங்க. நான் தள்ளி போய் நின்னா கூட ஏன் தள்ளி போய் நிக்கிறேன்னு என் பக்கத்துல வருவாங்க. எத்தனையோ தடவை ரோடுன்னு பார்க்காம அவங்க எனக்கு கிஸ் பண்ணியிருக்காங்க. அது அவங்க அருவருப்புன்னு சொன்னாங்க. ஆனா நான் அதை பாக்கியமா தான் நினைக்கேன். ஆனா நான் அவங்களுக்கு முத்தம் கொடுத்தேன். என்னைய அவங்க விபச்சாரின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் கேட்க நேரம்லாம் கொடுத்ததுனால எனக்கு அந்த பேர் கொடுத்துருக்காங்க. கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதேன்னு அவங்க கேட்ட ஒண்ணு கொடுத்துட்டு போவேன். அதான் என்னைய விபச்சாரின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு நான் உயிரோட நிக்கிறேன். அவங்க என்னை பத்தி இப்படி பேசுனது முன்ன செத்து இருந்திருக்கணும்.
எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டல, அப்போ அத போய் செய். வந்துட்டா பேசுறதுக்கு நியாயம் இருக்க மாதிரியே பேசுவா. தப்பெல்லாம் செஞ்சுட்டு போய் சாவட்டும். ரிக்ஷால ஏறி போயிட்டா. நான் சொன்ன உடனே அவளுக்கு அவ்வளவு கோபம், போயிட்டா. ஓ, நான் காசு கொடுத்தேங்கிறதுக்காக இதெல்லாம் தேவையில்லைன்னு இங்க வச்சுட்டு போயிட்டாலோ?